Chengalpattu மாவட்டம் கூடுவாஞ்சேரி அருகே சாலையில் தறிகெட்டு ஓடி ஏடிஎம் நிலையத்திற்குள் லாரி புகுந்த விபத்தில் ஏடிஎம் மில் பணம் எடுக்க வந்த நபர் பரிதாபமாக உயிரிழந்தார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நவீன் வழங்க கேட்கலாம். நவீன், வணக்கம். இந்த விபத்து சம்பவம் தொடர்பான முழு தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி அருகே சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில தறிக்கெட்டு ஓடிய லாரி மாநகர பேருந்து மீது மோதியது. அதனைத் தொடர்ந்து சாலை ஓரமாக இருந்த ஏடிஎம்மிற்குள் புகுந்து இந்த விபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அது இன்று காலையில கூடுவாஞ்சேரி பேருந்து நிலையத்திலிருந்து வடபழனி நோக்கி ஒரு மாநகர பேருந்து சென்று கொண்டிருந்தது. இந்த மாநகர பேருந்து சீனிவாசபுரம் சிக்னல் அருகே யூட்டர்ன் அடித்த போது சித்தாமூர் பகுதியிலிருந்து பல்லாவரம் நோக்கி எம்சாண்ட் மணலை ஏற்றிக்கொண்டு அதிவேகமாக வந்த டிப்பர் லாரி அரசு பேருந்து மீது மோதியது. மோதியவுடன் தொடர்ந்து தறிகட்டு ஓடி இடதுபுறமாக திரும்பி சாலை ஓரமாக இருந்த ஏடிஎம்மிற்குள் புகுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்துல ஏடிஎம்மில் பணம் எடுக்க வந்த கூடுவாஞ்சேரி நகராட்சி 24வது வார்டு திமுக செயலாளர் ராம் பிரசாத் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அவரது உடலை கைப்பற்றி செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பியோடிய லாரி ஓட்டுநரை கூடுவாஞ்சேரி போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த விபத்து சம்பந்தமாக போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணையை நடத்தி வருகிறார்கள். இதன் காரணமாக தற்போது சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில லேசான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல இந்த பகுதி முழுவதுமாகவே ஒரு பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி நவீன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.